வாழ்த்தி மகிழ்வோம். இன்று நாம் எழுபத்தி மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஓவியங்களின் காலம் என நாம் கருதலாம். ஓவியங்களின் காலமாக அந்த தென்னாப்பிரிக்காவில் கண்டுபிடித்த அந்த நிலையினை இன்று தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். இவை தொடர்பதிவு. இந்த தொடர்பதிவு நம் மொழிக்கு ஏற்றவாறு சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் தொகுத்து வகுத்த அந்த பதிவினை தொடர் பதிவாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி ஆண்டுகளிலிருந்து இன்று எழுபத்தி மூணாயிரம் ஆண்டுகள் வரை தொடர் பதிவாக இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இது தொடர் நிகழ்ச்சி. அறிவியல் சார்ந்த, நம் மொழி சார்ந்த, கற்கும் நிலை சார்ந்த மாணாக்கர்கள் பொதுவாக பொருந்தக்கூடிய ஒன்று. இவை ஒரு படமாக பாடமாக துவக்க வேண்டும் என்ற நிலையில் நம் மொழியில் நாம் தொடர்ந்து இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இந்த பதிவு கிட்டத்தட்ட நம் வாழ்நாளில் புவியடி எவ்வாறு உள்ளது என்பதை சிறு பதிவாக, தொடர் பதிவாக இந்த பதிவு மேற்கொள்கிறோம். இந்த பதிவு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, நாம் பொதுமக்களாக பொறுப்பின் துணை கொண்டு வாழும் நாம் காலத்தில் நாம் பொதுவாக அறிந்து கொள்ள வேண்டிய அந்த நிலையை நாம் தொடர் பதிவாக இந்த பதிவு மேற்கொள்கிறோம். இது நாம் அனைவருக்கும் உண்டான பொறுப்பு. நாம் வாழும் காலத்தில் எவ்வாறு நிலை பெற்றுள்ளது என்பதை அறிவுபூர்வமாக, உணர்வுபூர்வமாக, இலக்கியபூர்வமாக, ஆன்மீக தொடர் பதிவு மூலமாக தொடர்ந்து இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இந்த ஆன்மீக பதிவு, தொடர் பதிவு, கற்றல் நிலை பதிவு இவையெல்லாம் நம் காலகட்டத்தில், நாம் வாழும் காலகட்டத்தில் எவ்வாறு நிலைத்துள்ளது என்பது பதிவாக இந்த பதிவினை நம் மொழியில் மேற்கொள்கிறோம். இவை நமக்கு எழுபத்தி மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொடக்க கால ஓவியங்களில் குறுக்கு கோடுகளாக நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டிய நிலை. ஒரு குறுக்கு கோடாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் இவை நிலை பெற்றுள்ளது. இந்த குறுக்கு கோடுகள் தான் நாம் முதன் முதலில் பதிந்த அந்த ஒப்பனையில் இயக்கத்தக்க வகையில் அந்த ஓவியமாக, யதார்த்தமாக மானிட பண்புகளுடன் கட்டநிலையாக நாம் ஓவியமாக என்ற கரந்துரை சொல்லி கூறலாம். இந்த ஒப்பு, அந்த ஒப்பு நாம் அறிந்து கொண்ட புரிந்து கொண்ட நிலை எவ்வாறு அந்த கல்லில் பதிந்து அந்த கல்லில் பதிந்தவற்றை பல பலருக்கும் கூறும் கூறும் வகையில் சொல்லாக பயன்படுத்தும் நிலை, அந்த சொல்லாக பயன்படுத்தும் நிலை எழுத்து வடிவம் எவ்வாறு நிலை பெற்ற நிலை எல்லாம் ஒவ்வொரு காலகட்டமாக நாம் தொடர் ஆஹ் அறிவு மூலம், உணர்வு மூலம் நாம் தொடர்ந்து அறிந்து அறிந்து வருகிறோம். இவ்வாறான அறிவியல் நிலை நாம் கரந்துரையில் சொல்ல வேண்டும் என்றால் முன்பு கண்டுபிடித்த வையககுறிகள் என்று முகவை என்ற கரந்துரை சொல்லாக தமிழ் சொற்குவை உள்ள அந்த பதிந்தவற்றை இந்த முகவை எனும் கரந்துரை சொல் பொருத்தமாக இருக்கும் என்ற அந்த காரணத்தில் முகவை என்ற சொல் கரந்துரை சொல்லாக ஓவியமாக நாம் காலந்தோறும் கண்டுபிடித்து இந்த வையக குறிகளை அறிந்து கொள்ளும் நிலை, இந்த குறுக்கு கோடுகள் வரைந்து முதலில் ஓவியமாக நாம் வரைந்த நிலை ஒரு தொடக்க காலம் என இந்த தென்னாப்பிரிக்காவின் ப்ளோம்போஸ் குகையில் கண்டுபிடித்த ஒரு ஒரு கல் துண்டில் உள்ள குறுக்கு வெட்டு கோடுகள் இவ்வாறு காணப்பட்டுள்ளன என்பதனை பதிந்துள்ளனர். அந்த பதிவினை தங்களிடம் பதிந்து கொள்கிறேன். இவ்வாறு பதிவு நிலை நமக்கு ஒரு தொடர் பதிவு நிலை ஏன் வேண்டும் என்று கேட்கக்கூடும். இவை கலைப்பொருட்கள் அந்த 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 காலகட்டத்தில் வாழ்ந்த நிலை தொடக்க காலத்தில் முன்னர் எவ்வாறு வாழ்ந்துள்ளனர் என்பதற்குண்டான ஒரு தொடர் நிலையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய நிலை. அந்த அறிவுசார் நிலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய இந்த காலகட்டம், அறிவுசார் நிலை நாம் தொடர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய இந்த காலகட்டத்தில் இருக்கிறோம். இவை நமக்கு எவ்வாறு உள்ளது என்பதனை கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இவை தான் கண்டுபிடித்த சூழ்நிலை தற்போது எழுபத்தி மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடித்த சூழல் எல்லாம் உள்ளது. இவை ஒன்பது சிவப்பு கோடுகள் பொறி பொறிக்கப்பட்ட அந்த தொடக்க கால நிலை என்றே கூறலாம். இந்த தொடக்க கால நிலை நமக்கு ஒரு புரிதல் நிலை, அறிதல் நிலை தொடர்ந்து ஏற்படுத்தக்கூடியவை. அவ்வாறு ஏற்படுத்தப்படும் நிலைதான் நமக்கு ஒரு சான்றாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த கருவியல் வேதியியல் பகுப்பாய்வு மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வரைபடம் வெவ்வேறு நுட்பங்களை பயன்படுத்தி வரைதல், வேலைப்பாடு மற்றும் ஊடகங்கள் வாயிலாக பாறை, மணற்காரை துண்டுகள் எவ்வாறு பயன்படுத்தியுள்ளனர், அவை எவ்வாறு ஒத்த சுருக்க வடிவங்களை உருவாக்கிய அந்த நிலையெல்லாம் ஒரு அடையாளமாக நாம் திகழ்ந்து அறிந்து கொள்ள வேண்டிய நிலை. இது ஒரு குறியீட்டு அமைப்பு தான். அதனால்தான் முகவை என்று வல்லுநர்கள் அந்த காலகட்டத்தில் முகவை என்ற சொல்லை வகுத்துள்ளனர். அந்த முகவை என்ற சொல் கிட்டத்தட்ட கரந்துரை பாடலிலும் நாம் கூறக்கூடிய ஒரு கரந்துரை சொல்லாக தற்காலத்தில் கரந்துரை சொல் மிகவும் பயன்படுத்தப்பட வேண்டிய நிலையில் அந்த கரந்துரை சொல்லும் முகவை என்று நாம் இந்த பகுதியில் குறிப்பிட்டது போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் நான் அறிந்து புரிந்த அந்த நிலை ஆஹ் வையக குறிகள், முன்பு கண்டுபிடித்த வையக குறிகள் முகவை என்று நாம் அறிந்து கொண்டவை நம் முகத்திற்கு நேராக அறிந்த அந்த முக என்ற சொல்லிற்கும் இந்த முகவை என்ற சொல்லுக்கும் முன்பு கண்டுபிடித்த வையக குறிகள் என்ற சொல்லுக்கும் மிகவும் பொருத்தமாக இருக்கும் நிலையில் இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இவை சிவப்பு காவி பூச்சி, அந்த பூச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நிறமி, அதற்கு அவற்றில் உள்ளவற்றை இங்கே இந்த படமாக தொகுத்துள்ளனர். இது மணிகளுக்கு ஒரு காலத்தில் மணிகளை கோர்த்து வடித்த நிலை, பல்வேறு சூழல்கள்லாம் இவ்வாறு சூழல்கள் குறியீட்டு கலைப்பொருட்களாக தொடர்ந்து பயின்ற நிலையெல்லாம் அறிய வேண்டிய ஒரு சூழல். இது வரைபடம் கற்காலை போன்ற கனிமப் பொருட்களை கொண்டு தொகுத்து வகுத்துள்ளனர் என்பதை கூறி இவற்றை எவ்வாறு நாம் இந்த கரந்துரை பாடலாக எதுகை மோனையுடன் ஒரு தொடர் பாடலாக மேற்கொண்டுள்ளோம். இவை எவ்வாறு நிலை பெற்றுள்ளன என்பதற்குண்டான ஒரு சான்றாக இந்த கருதுகோளை நாம் கருதலாம். இவ்வாறு கருதும் நிலைதான் ஒரு ஒரு நொடிப்பா தொடரியலில் தொடர்ந்து இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். மணற் பாறைக்கல்லில் நிறைவு செய்யும் குணமே வண்ண ஓவியம். அந்த மணற் பாறைகளில் அந்த காலகட்டத்தில் நிறைவு செய்யும் குணம் அவை வண்ண ஓவியமாக அவர்கள் பதிந்து கொடுத்துள்ளனர். காவிக்கல் கொண்ட கலைப்பொருள் பாவினம் நினைவில் நிறைவு செய்யும் தாவி பிடித்து கையக பொருளில் ஆவியில் வெந்த உணவக அறிவு. அறிவுசார் மனித இன நிறம் தரித்த நிலை அறிந்த தொடர் நிலைப்பாடு. அந்த அறிவுசார் மனித இனம் நிறம் தரித்த நிலை அறிந்த தொடர் நிலைப்பாடு வறியவர் நிலைப்பொருளில் இருப்பு. கரிகாய் கனிவகைகள் பற்றிய பயிற்சி பயிற்சி செய்யும் நினைவகத் தொடர் பயிர்வகை நிலை வையகச் சேர்க்கை மயிரிழையில் உயிர்மை வளர்ப்பு பயிருக்கு தண்ணீர் படிமலர்ச்சி. மரணத்தொடர் அந்த பயிற்சி செய்யும் நினைவகத் தொடர் அந்த பயிர் வகை நிலையும் வையக சேர்க்கையாக கோர்த்து மயிரிழையில் உயிர்மை வளர்ப்பு. ஒவ்வொரு காலகட்டத்தில் எவ்வாறு நாம் உயிர் வாழ வேண்டும் என்ற அந்த பயிருக்கு தண்ணீர் விடும் படிமலர்ச்சி நிலையை நாம் படிப்படியாய் முன்னேறி வரும் நொடியும் நாடி பிடித்து அறிந்த மருத்துவ படிப்பு பணி மணி வரையறை நொடி பொழுது வாழ்வும் அறநெறி பாடும் என இந்த ஒரு நொடிப்பா தொடரிகளை தொடர்ந்து பகிர்ந்து வருகிறோம். இந்த ஒரு நொடிப்பா தொடரில் மணற்பாறைகளில் நிறைவு செய்யும் குணமே வண்ண ஓவியம். என்றால் மணற்பாறை கல்லில் நிறைவு செய்யும் குணமே வண்ண ஓவியம். காவிக்கல் கொண்ட கலைப்பொருள் பாவினம் நினைவில் நிறைவு செய்யும் தாவி பிடித்து கையக பொருள் ஆவியில் வெந்த உணவக. இவ்வாறு ஆவியில் வெந்த உணவக அறிவெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் அந்த நிலை பெற்ற நிலை இது தொடர்களாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிலை. இந்த அறிவுசார் மனித இன நிறம் தரித்த நிலையறிந்த தொடர் நிலைப்பாடு. அறிவுசார் மனித இனம் நிறம் தெரியும் ஒவ்வொரு நிறமாக எவ்வாறு தம் நம் உடல் உள்ள உள்ள கூறுகள் எவ்வாறு உள்ளத்தில் நிலைத்து அவர் உள்ளத்தில் நினைத்த நினைவாக தொடர் நினைவாக வறியவர் நிலைப்பொருளின் இருப்பு அந்த கரிகாய் கனிவகைகள் பற்றிய பயிற்சி பயிற்சி செய்யும் நினைவகத் தொடர் பயிர்வகை நிலை வகையவை சேர்க்கை மயிரிழையில் உயிர்மை வளர்ப்பு பயிருக்கு தண்ணீர் விடும் படிமலர்ச்சி படிப்படியாய் முன்னேறி வரும் நொடியும் நாடி பிடித்து அறிந்து அறிந்த மருத்துவ படிப்பு பணிமனை வரையறை நொடிப்பொழுது வாழ்வும் அறநெறி பாடம் என கூறி இந்த இருபத்தி மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு நடந்திருக்கக்கூடும் என்ற அந்த ஓவிய பதிவினை இத்துடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.